ஸோ இன்றைக்கி வந்து ஸோ மரபு வழுக்களும் மரபு வழா நிலைகளும். வலுன்னா என்னது? தவறாக வந்துடுது. வழான்னா தவறு இல்லாமல் வர்றது, மைண்டில் வச்சுக்கணும். ஓகேங்களா? வலு அப்படின்னா வலிக்கிறது, வலிக்குன்னா கீழே விழுந்தும். அப்போ தப்பாக இருந்துச்சுன்னா வலு, வழுக்காமல் இருக்கிறதுனா தவறாக இல்லாமல் இருக்கிறது. வலு அப்படின்னா தவறு, வளா அப்படின்னா தவறு இல்லாமல் இருக்கிறது. ஓகேவா? வலு அப்படிங்கிறதுல ஆட்டுப்பாகன் அப்படின்னா மரபு வலு, ஆட்டிடையன் அப்படிங்கிறது தான் வளா நிலை. வலு மரபு வலுவில் வலு அப்படின்னா ஆட்டுப்பாகன், அப்படி வேண்டாம், ஆட்டுப்பாகன் வலு, ஆட்டிடையான் வளாநிலை. ஆட்டுப்பாகன் வலுநிலை, ஆட்டிடையான் வளாநிலை. யானை இடையன் வலு, யானை பாகன் வளாநிலை. யானை இடையன் வலு, வலு அப்படிங்கிறது யானை இடையன், யானை பாகன் அப்படின்னா வளாநிலை. குதிரை கன்று மரபு வலு, குதிரை குட்டி வளாநிலை. பசுவின் குட்டி மரபு வலு, பசுவின் கன்று வளாநிலை. தென்னங்கன்று வலு, தென்னம்பிள்ளை வளாநிலை. வேப்பம்பிள்ளை வலு, வேப்பங்கன்று வளாநிலை. பனம் பிஞ்சு வலு, பனங்குருமை வளாநிலை. புளியங்குரும்பை வலு, புளியம் பிஞ்சு வளாநிலை. மா ஓலை வலு, மா இலை வளாநிலை. பனை இலை வலு, பனை ஓலை வளாநிலை. குருவிக்குட்டி வலு, குருவி குஞ்சு வளாநிலை. கீரி குஞ்சு வலு, கீரி பிள்ளை வளாநிலை. நாய்க்குஞ்சு வலு, நாய்க்குட்டி வளாநிலை. மான்குட்டி வலு, மான் கன்று வளாநிலை. யானை சாணம் மூணு சொல்லினா வலு, யானை லத்தி வளாநிலை. எருமை லத்தி வலு, எருமை சாணம் வளாநிலை. ஆட்டுச்சாணம் வலு, ஆட்டு பிழுக்கை வளாநிலை. கழுதை சாணம் வலு, கழுதை விட்டை வளாநிலை. அவ்வளோதான். ஸோ இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் அடுத்து நம்ம பார்த்துக்கலாம். ஓகேவா? Thank you.